Hi guys, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்கன் 65 வந்து நம்ம கடையில் வாங்குகிற டேஸ்ட் வரணுமா அப்படின்னா இந்த மசாலாவை சேருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வந்துருங்க. வாங்க பார்க்கலாம். சிக்கன் 65க்கு வந்து முதல்ல வந்து சிக்கன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சால்ட்டு, அதுக்கப்புறம் டர்மரிக் பவுடர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், அதுவும் சக்தி மிளகாத்தூள் போடுங்க, அப்போ தாங்க காரமாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சிக்கன் 65 மசாலா. இதில் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் ஒன்று சேர்க்க போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆம்பூர் மசாலா சொல்லுவாங்க, சிக்கன் மசாலா. இது இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் பிளாக் பெப்பர் பவுடர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே போடுற வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர் தாங்க, அதுவும் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் போடுறதால கொஞ்சம் ட்ரை ஆகிடும். ஸோ கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கோங்க. லெமன் வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மசாலா வந்து எல்லா சிக்கன்லேயும் நம்ம தடவுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க, ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் சொன்ன வந்து இது சிக்கன் மசாலா சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஆம்பூர் சிக்கன் மசாலா அது வந்து இங்கே கிடைக்காதுங்க. அது வந்து ஆம்பூரில் வாணியம்பாடி அந்த சைடில் தான் கிடைக்கும், வேலூர் சைடில் தான் கிடைக்கும். யாருன்னா போனாங்கன்னா கண்டிப்பாக வர வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து டேஸ்ட் வந்து கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டாக கொடுக்கும். ஏன்னா நம்ம ஷாப்பில் கடையில் எப்படி செஞ்சு விற்கிறாங்களோ அந்த மாதிரி டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய எண்ணெய் போடாதீங்க, ஏன்னா வந்து திருப்பியும் அந்த ரீயூஸ் பண்ணக்கூடாது. ஸோ வந்து எவ்வளோ தேவையோ நம்மளுக்கு சிக்கன் பொரிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சிக்கன் வந்து சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம பசங்க வந்து ஷார்ட்ஸில் வந்து கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோஸும் போய் பாருங்கள். மறக்காமல் அதுலேயும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன வந்து நம்ம வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். Thank you.
Bye.